ॐ नमः शिवाय।
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் ஒன்பது. தாவினான் அயன்தான் அறியா வகை மேவினாய் திருவாலவாயாய். அருள் து இலா அமணர் குழுவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே.
பொருள்: உலகத்தை தாவியளந்த திருமாலும் பிரமனும் அறிய முடியாதவாறு நெருப்பு மலையாய் ஓங்கி நின்ற திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானே, அடியேனுக்கு அருள் புரிவீராக. நீராடாமையால் தூய்மையற்ற சமணர்கள் இவ்விடத்திற்கு இட்ட இந்நெருப்பு இதற்கு காரணமான பாண்டிய மன்னனைச் சென்று பற்றுவதாக.
Meaning, Chokkatha Perumal assumed a form which could not be known by Thirumal, who measured the world, and Brahma. O God, in Madurai temple, grant me your grace. Let the fire, lit by the impure giants, seize Pandiyan, who rules the southern portion, and who is eulogized in poetry.